ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்னைக்கு நாங்கள் ஒரு கோவிலுக்கு போனோங்க. அந்த கோவிலில் நம்மளோட ராசி எல்லாருக்கும் வந்துட்டு அவங்கவுங்களோட ராசி தெரியும். ஆனால் அந்த ராசிக்குரிய மரங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? அந்த கோவிலில் 12 ராசிகளுக்கும் மரங்கள் நட்டு அதற்கு பக்கத்திலே பெயர் பலகையும் வச்சுருந்தாங்க. பாருங்களேன், நான் என்னென்ன மரம்னு சொல்கிறேன். மேசத்துக்கு செஞ்சந்தனம், ரிஷபத்துக்கு அத்தி, மிதுனத்துக்கு பலா, கடகம் வந்து இலைப்புரசு, சிம்மம் இலந்தை, கன்னி மாமரம், துலாம் மகிழம், விருச்சகம் கருங்காலி, தனுசுக்கு அரச மரம், மகரத்துக்கு ஈட்டி, கும்பத்துக்கு வன்னி, மீனம் ஆலமரம். இந்த மரங்கள் எல்லாமே வனத்துறையினால இந்த கிராம மக்களுக்கு வழங்கப்பட்டு இந்த கோவில்களை நட்டு பராமரிச்சுக்கிட்டு வராங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. இந்த மரங்கள் எல்லாமே இப்போ வந்து செடியாக தான் இருக்கு. இப்போ தற்சமயம் தான் நட்டிருக்காங்க. இன்னும் இது மரங்களாகி இந்த இடம் சோலைவனமாக காட்சி அளிக்கும் அப்படிங்கிறது நிதர்சனங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா, மன்னார்குடி டு திருத்துறைப்பூண்டி ரோட்ல வடிவாய்க்கால் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங்ல இருந்து கூத்தாநல்லூர் போல வழியில திருச்செட்டி முற்றம் அப்படிங்கிற பேர்ல இந்த இடம் இருக்குங்க. இந்த இடம் மட்டும் இல்ல, இந்த இடத்துல உள்ள கோவிலும் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அதாவது ராமரால் வணங்கப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை பத்தின முழு விவரம் என்னோட சேனல்ல நான் வெளியிட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க.